கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தியுடைய அனுகிரகம் எங்கள் விருச்சக ராசிக்கு 16 செல்வமும் தடையில்லாமல் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் நண்பர்களே. அதாவது யாரு உங்களை உதாசீனப்படுத்தினாலும், யாரு உங்களை விமர்சனம் பண்ணினாலும், யாரு உங்களை விவாத பொருளாக ஆக்கினாலும் எதற்கும் கவலைப்படாமல் ராஜநடை போடக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அது என்னங்க ராஜநடை? ஆமாய்யா, என்கிட்ட எது இருக்கோ இல்லையோ என் நடை இருக்குல்ல, நான் என்னால என்னைய மத்தவங்க திரும்பி பார்க்கிற அளவுக்கு தான் நான் இன்னமும் வச்சிருக்கிறேன். நான் யாருக்கிட்டையும் போய் திரும்பி கேள்வி கேட்கிற அளவுக்கு இல்லை. நான் எல்லாரையும் என்னை திரும்பி பார்க்க வைக்கிறேன். அதுதான் என்னுடைய பலம் அப்படின்னு தெரிந்து கொண்டு வாழக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள் இந்த ஏப்ரல் 29 வரை எப்படி இருக்கணும், அதுக்கு தெய்வம் என்ன கணக்கு போடுது, அந்த கணக்கை நாம தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கெல்லாம் முதல் விஷயம், யாரையும் நம்பாதீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் உங்க மேல நம்பிக்கை அதிகமா வைங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க. நீங்க யாரோட பழகுறீங்களோ அந்த பழக்கம் கரெக்டுன்னு நம்புங்க. நீங்க யாரோட நட்பு வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த நட்பு கரெக்டுன்னு நம்புங்க. யாருகிட்ட பேசுறீங்களோ அது கரெக்டான பேச்சுன்னு நம்புங்க. இந்த இடத்துல யாராவது உங்களை இதை ஏன் செய்யற, ஏன் இப்படி பண்ற, இது உனக்கு சாதகம் கிடையாது, அவன் உனக்கு சாதகம் கிடையாது, இவன் உனக்கு சாதகம் கிடையாதுன்னு உங்களை குழப்புனா, குழப்புறவனை நவுத்துங்க, பழகிறவனை நவுத்தாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா உங்க வெற்றியின் மீது அவர்களுக்கு குறி. உங்களுடைய வெற்றியை தோல்வியாக்குவதற்கான முயற்சி செய்வாங்க. அந்த தோல்வி ஆக்கணும்னா உங்க பக்கத்துல இருக்கிற சூழ்நிலைகளை மாத்தணும்னு பல பேர் ஆசைப்படக்கூடிய நேரம், அதுக்காக கணக்கு போடக்கூடிய நேரம். அந்த கணக்கை தெய்வம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிடும். இப்ப பாயிண்ட் புரியுதா? மத்தவன் போடுற கணக்கை தெய்வம் தெரிந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய நேரம். இதுதான் தெய்வத்தோட கணக்கு. அப்ப தெய்வம் உங்களை கீழே இறக்கிறதுக்கான நேரம் இல்லை, உங்களை இன்னும் உச்சாணிக்கு செல்லக்கூடிய வைக்கக்கூடிய நேரம், உங்களோட ஆசைகளை மென்மேலும் உயர்த்தக்கூடிய நேரம். நீங்க யாருக்கிட்டையும் அசிங்கப்படுத்திடக்கூடாது, அசிங்கப்பட்டுடக்கூடாது, யாருக்கிட்டையும் நீங்க வருத்தப்பட்டுடக்கூடாதுன்னு தெய்வம் உங்களை உயர்வான இடத்துக்கு கொண்டு வைக்கக்கூடிய நேரம் தான் இந்த காலகட்டம். உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்ன, பிளஸ் என்ன? உங்க ஜாதகத்துல எப்பயுமே செவ்வாய் ஆட்சி.
விருச்சிக ராசிக்காரங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆட்சி. அதனால ஒரு பெரிய உடல் நோய் வந்தாலும் உடம்புல சிரமம் வந்தாலும் அதை உடனடியா மாத்திக்கிட்டு தைரியமா வெளியில நடக்கக்கூடிய ஆள் நீங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிப்பீங்க. ஏத்துக்கிட்ட பிறகு யோசனையே பண்ண மாட்டீங்க, முடிச்சுட்டு தான் உட்காருவீங்க. இதுதான் உங்களுடைய பலம். யாரெல்லாம் நமக்கு ஒரு விஷயம் உன்னால முடியாதுன்னு சொல்றாங்களோ அந்த விஷயத்தை ஆண்டவனுடைய அனுகிரகத்துல, கடவுளுடைய ஆசீர்வாதத்துல அதை நடத்திட்டு சக்சஸ்ஃபுல்லா கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடியவர்கள். இதுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கணும். அது கண்டிப்பா விருச்சிகத்துக்கு உண்டு. இதுதான் விருச்சிக ராசி. அதே பலகீனம்னா என்னன்னா அவசர முடிவு. விருச்சிக ராசியோட பலகீனம் அவசர முடிவு. மனசுல பட்டதை கரெக்டா டப்புன்னு பேசுறதுனாலையும் சில பலகீனம் ஏற்படும், பலவீனம் ஏற்படும். அதனால சில நேரங்கள்ல ரொம்ப யோசிச்சு பேசுங்க. சந்திரன் நீசம் உங்களுக்கு, மதிக்காரகன் நீசம் ஆயிட்டான். யாரையும் நம்பாதீங்க. இதுக்குதான் வேர்டே அது. ஏன்னா யாரையும் நம்பாதீங்கன்னா உங்க பேரை வச்சு பல பேர் வியாபாரமே நடத்துவான். உங்க பேரை வச்சு சில பேர் வந்து வருமானம் தேடிப்பான். உங்க பேரை வச்சு சில பேர் உங்களுக்கு கெட்ட பேரை உண்டாக்குவான். அப்ப நீங்க ரொம்ப எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்க மைனஸ் ஆயிடும். உண்மையானவர்கள் யாரு, பொய்யானவர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதான் உங்களுடைய இப்போது இருக்கிற நேரம். சந்திரன் நீசம், மறதியான ஆள் மாதிரி பல இடத்துல இருங்க. உங்களுக்கு ஏதோ மறந்த மாதிரி இருங்க. இந்த ஏப்ரல் 29 வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான ஐடியா கொடுக்குறேன். மறந்த மாதிரி இருங்க. ஐயா மறந்துட்டாரு, அம்மா மறந்துட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல ஞாபகப்படுத்துங்க. ஏப்பா இது செய்யல அப்படின்னுங்க. அச்சோ மறந்துட்டாங்கன்னு நினைச்சோமே, இப்படி கரெக்டா அந்த நேரத்துல சொல்றாரு அப்படின்னு. அது குடும்பமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், அது வந்து பதவியா இருக்கட்டும், இதை மட்டும் நீங்க கீப் it பண்ணுங்க. மறந்த மாதிரியே இருங்க. அவங்களுக்கு ஞாபகம் வரலன்னு மற்றவங்களாம் நம்பணும். விருச்சக ராசிக்காரருக்கு ஞாபகம் வரலப்பா, ஞாபகம் மறதி வந்துருச்சு, நம்ம இன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டோம்னு நினைக்கணும். கரெக்டா அந்த நேரத்துல தான் நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும். அப்போ ஆஹா இந்த ஐயாவுக்கு மூளை இருக்கியா, மறக்கலையா அவரு அப்படின்னு மற்றவங்க அப்புறம் தான் உணர முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க லெக்சர் அடிச்சா கூட வேஸ்ட். நீங்க இப்ப பேசக்கூடிய வார்த்தைகள், விவாதங்கள் எல்லாம் வேஸ்ட். காலத்துலதான் நீங்க பேசி ஆகணும். இப்போ வெயிட்டிங் பண்ணி தான் அடிக்கணும். நீங்க வெயிட் பண்ணி அடிக்கிற கோல் தான் இப்போ உங்களுக்கு சக்சஸ். நீங்க பயந்து ஒளிந்தால், நல்லா கவனிங்க, யாருக்கும் பயப்படாது. விருச்சக ராசிக்காரன் எதுக்கும் பயப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு பயம் வரும், கடனை கண்டு பயம் வரும், ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோன்னு பயம் வரும், எதுலையாவது மாட்டிப்போமோன்னு பயம் வரும். பயப்படாதீங்க. நீங்க பயந்து ஒளிஞ்சிங்கன்னா உங்களை பயமும் துரத்தும், பணமும் துரத்தும்.
இது என்ன புதுசா இருக்கே, அது என்ன பணமும் துரத்துது அப்படின்னா, பணம் வந்து உங்கள்கிட்ட கிட்டக்க நெருங்குற மாதிரி இருக்கும், அது கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு பயம் வந்துருச்சு பாருங்க. பயம் வந்து ஓடும் பொழுது பணமும் வரும், அந்த பணம் திருப்பி கிடைக்காம போயிடும். அதுக்குதான் சொல்றேன், பயம் இல்லாம இருங்க. அப்ப பணம் வரும், அதை நம்ம அனுபவிக்கலாம். பணம் நமக்கு தேவைக்கு உதவும். நீங்க இப்ப பயந்துட்டீங்க, எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, முதல்ல உடல் பயம் வரக்கூடாது. இந்த நேரத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் பயம். எனக்கு ஒரு சின்ன வியாதியா இருக்கும், சின்னதா காது வலி இருக்கும், இந்த பனியில வரும் காது வலி. இதை யார்ட்டையாவது போய் கேட்டோம்னா சனியினால் வருதுன்னுவாங்க. வேண்டாம், இது வந்தது பனியினால வந்ததப்பா, ஓவர் பனி, காதுல ஒரு பஞ்சை வச்சுக்கிட்டு போனோம்னா புரியுதா? இதுக்கு போய் சனியை இருக்கக்கூடாது. அடுத்தது ரொம்ப சிம்பிள், அதை நீங்க பயந்துடக்கூடாது. இப்ப சனியினால வருதுன்ட்டா என்ன பண்ணுவீங்க? அச்சோ வந்துட்டாரா சனி, போச்சா, நான் அப்பயே நினைச்சேங்க வந்துட்டாரு பாருங்க. அவர் மார்ச் மாசம் தானப்பா வராரு, இப்ப பிப்ரவரி தானப்பா நடக்குது, நமக்கு வந்திருக்கிறது பனியினால காது வலி. இதை புரிஞ்சுக்கணும். அப்ப பயம் உள்ள வந்துருச்சுன்னா பணம் வந்து சம்பாதிக்க முடியாது. பணம் கிட்டக்க வரும், அதை வாங்க தெரியாது. அதை முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது மாதிரி நீங்க தைரியசாலி ஆயிட்டீங்க அப்படின்னாலும் அதை தைரியம் இல்லாதது போலவே நீங்க வெளியில காட்டிக்கணும். என்னங்க ஒரே குழப்புறீங்களே இப்ப நீங்க கேட்பீங்க, இதுதான் உண்மை. பயம் வந்தா ஓடக்கூடாது. நீங்க தைரியசாலியா இருக்கீங்கன்னா தைரியமான ஆள் மாதிரி காட்டிக்க கூடாது. தைரியமான ஆள் மாதிரி நீங்க விருச்சிக ராசிக்காரங்க இப்ப காட்டிக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட சில பேர் மறைச்சிடுவாங்க. எப்படி ஐடியா பண்ண வேண்டியதா இருக்கு பாருங்க. இதுதான் தெய்வத்தோட கணக்கு. இந்த கணக்கை புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு தோல்வியே வராது. இப்ப யாரெல்லாம் நமக்கு வந்து உண்மையா இருக்காங்க, பொய்யா இருக்காங்க, நமக்கு விரோதமா இருக்காங்க, யாரெல்லாம் நமக்கு வந்து சிண்டு முடியிறாங்க, யாருக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அது வாழ்க்கை கரெக்டான வாழ்க்கையா பொய்யான வாழ்க்கையா, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற நேரம், பக்கம் பக்கமா படிக்கிற நேரம் இப்ப. அப்புறம் என்ன லாபம் தானே? இதே நீங்க தைரியமா நான் இப்படிதான் அப்படின்னு இப்ப பேசுனீங்கன்னா உங்கள்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க. ஐயோ ஒரு கோவக்காரா இருக்காருப்பா, ஐயோ அந்த அம்மா கோவக்காரவங்களா இருக்காங்க, ஐயா அந்த அம்மாட்ட பேசினாலே பிரச்சனைங்க, அந்த ஐயாட்ட பேசினாலே பிரச்சனை, மறைச்சிருங்க அப்படின்னுவாங்க.
நல்ல தெளிவு தீர, அதாவது ஒரு பிரச்சனையை தீர வேண்டியதா இருக்கும். உங்களுடைய தைரியசாலித்தனத்தினால அந்த பிரச்சனை திரும்பி தொடரும். இப்போதைக்கு அமுக்கி வச்சிருப்பாங்க. விடலாமா? விடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க தைரியசாலியா இருந்தாலும் தைரியம் இல்லாத மாதிரி இருந்துக்கணும். இதுதான் உங்களுடைய பலம், இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு தேவை. அதை விட இன்னும் ஒண்ணு முக்கியம், முருகனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி நிச்சயமாக சுக்குக்கு நிகரான மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான கடவுள் இல்லை. சுத்தி சுத்தி உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த முருகபெருமான், அந்த சுப்பிரமணி இருக்கிற வரைக்கும் உங்க பிரச்சனை எல்லாம் தூள் தூளா போயிடும். நீங்க சரித்திரம் படைக்க போறீங்க, மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்துக்கு வர போறீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க நான் சொன்னதை மட்டும் கீப் it பண்ணுங்க, முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.